அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வராஹி பக்தர்களுக்காக இந்த பதிவு. வராஹி பக்தர்கள் அனைவருமே இந்த பதிவை பார்க்கும்போது உங்களுக்கும் ஒரு தைரியம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நிறைய பேர் வந்து வராகியை மனதார வழிபாடு செய்து நிறைய நல்ல பலன் அடைந்து கொண்டு இருக்கிறாங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைங்கிறது அவங்களால வந்து அதை சரி பண்ண முடியாத அளவுக்கு ஒரு சில பேருக்கு அந்த பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சில பேரால் பார்த்தீங்க அப்படின்னா சரி பண்ணுற சரி பண்ணுற அளவுக்கு இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலில் போகும்போது ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? அந்த நேரம் பார்த்தீங்கன்னா கடவுளை தான் எல்லாருமே நம்பி வழிபாடு செய்வாங்க. அப்படி தான் இங்கே ஒரு சகோதரி பார்த்தீங்கன்னா கடவுளுடைய பக்தியால் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் வெற்றி பெற்ற தருணத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு பெண், அந்த பெண் பார்த்தீங்க அப்படின்னா திருமணமாகி ஒரு ஐந்து ஆறு வருடங்கள் ஆகுது. அவங்களுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்குது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மாமியார் மருமக பிரச்சனை. இந்த பிரச்சனையில் பார்த்தீங்கன்னா இவங்க ஒன்று சொல்கிறதும் அவங்க ஒன்று சொல்கிறதும் இந்த மாதிரி தான் நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கு. அந்த கணவர் பார்த்தீங்கன்னா யார் பக்கம் பேசுறதுன்னு தெரியாமல் ரெண்டு பேர் பக்கம் பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் இவரால் முடியல. அந்த பெண்ணு பார்த்தீங்கன்னா ரொம்ப கவலைப்படுற பெண். அந்த பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க நிறைய பிரச்சனைகள் கொடுக்குறாங்க. அவங்களுடைய ஹஸ்பண்ட் இருக்கும்போது ஒரு மாதிரியும் அவங்க ஹஸ்பண்ட் இல்லாத நேரம் ஒரு மாதிரியும் அந்த அம்மா வந்து பேசுகிறாங்க போல். அதாவது இந்த பெண்ணோட மாமியார் ரொம்ப பேசுகிறாங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து ரொம்ப இது. அதாவது இவங்க எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அதில் வந்து குறைகள், இது சரியாக விளக்கலை, இந்த துணி சரியாக அலசலை, வீடு நல்லா துடைக்கலை, வீடை சரியாக கூட்டலை, இவங்க செய்கிறதே திருப்பி திருப்பி செய்கிறது. இந்த மாதிரி இவங்களை வந்து ரொம்ப கொ குறைய எடை போடுறது. இந்த பெண்ணை வந்து ரொம்ப தாழ்த்தி தாழ்த்தி மற்றவர்களிடம் சொல்கிறது, குறை சொல்கிறது அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த மருமகளை பற்றி அந்த மாமியார் வந்து நிறைய மற்றவங்ககிட்ட ரொம்ப கீழ்த்தனமாக பேசுகிறது. இந்த மாதிரியே பிரச்சனை போய்கிட்டே இருக்குது. ஆனால் இவங்களுடைய கணவர் இருக்கும்போது அந்த மாமியார் வந்து நல்ல ஒரு பெண் மாதிரி நடிக்கிறது. இந்த மாதிரியே இவங்க வீட்டில் வந்து இந்த பிரச்சனை ஒரு ரெண்டு மூணு வருஷமாக போய்கிட்டே இருந்திருக்கு. இவங்களால ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா இவங்களுக்கு வந்து சப்போர்ட் பார்த்தீங்கன்னா அவங்க கணவன் கிடையாது. ஏன்னா அந்த கணவருக்கு முன்னாடி அவங்க தாய் வந்து நல்லவங்க மாதிரி சீன் போட்டுக்கிறாங்க. அவங்க இல்லாத நேரம் தான் இவங்க இந்த மாதிரி பேசுகிறாங்க. இவங்க வந்து இந்த மனைவி வந்து எத்தனை முறை அந்த கணவன்கிட்ட சொன்னாலும் அவங்க கேட்கறது கிடையாது. ஏன்னா அவங்க பார்க்குற அம்மா வேற, இவங்க பார்க்குற மாமியார் வேற. இந்த மாதிரியே தான் அவங்க வீட்டில் வந்து பல நாட்கள் நடந்துகிட்டே இருக்குது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடவுள் மேலே அதிகமான பக்தி இருக்கின்றது. அதில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வராஹி அம்மனை வழிபாடு செய்திருக்காங்க கொஞ்ச நாளாக. இவங்க வந்து வராஹி அம்மனுடைய படம் வைக்காம விளக்கு மட்டும் வச்சு, ஒரு அகல் விளக்கு மட்டும் வச்சு இவங்க வழிபாடு செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய மாமியார் வந்து ஒரு நாள் கேட்டாங்களா, எதற்கு நீ தனியாக வந்து ஒரு அகல் விளக்கு வச்சு நீ வந்து விளக்கேற்றி வச்சுட்டு இருக்க, இதற்கு இப்படி தனியாக வச்சுட்டு இருக்க அப்படி இப்படின்னு அவங்க சத்தம் போட்டிருப்பாங்க போல். இவங்க வந்துட்டு இல்லை நான் சும்மா தான் விளக்கேற்றி வச்சுருக்கேன் அப்படிங்கிறது மாதிரி இவங்க சொல்லி சமாளிச்சிருக்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து வராஹி அம்மனை வழிபாடு செய்தது பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாதான். ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் இவங்க விளக்கேற்றி வச்சிருக்கிறாங்க. மனசுக்குள்ளேயே மந்திரத்தை சொல்லியிருக்கிறாங்க. மனசுக்குள்ளே மட்டும் இவங்க வழிபாடு செஞ்சுருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு வருடம் இவங்க வந்து வராஹி அம்மனை வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதில் இவங்களுக்கு என்ன நடந்த அதிசயம் அப்படின்னு, இவங்களுடைய கணவருக்கு அவங்க மாமியாரை பற்றி எல்லாமே தெரிஞ்சிருச்சு. அதாவது பெற்ற தாயை பற்றி.
இவங்க என்னென்ன பண்ணுறாங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி தெரிஞ்சதுன்னு தெரியல, ஆனால் எல்லாமே தெரிஞ்சிருச்சா. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அம்மாட்ட பார்த்தீங்கன்னா, நீங்கள் நான் இருக்கிற மாதிரி ஒரு நடிப்பும் நீங்கள் என் பொண்டாட்டிக்கிட்ட ஒரு நடிப்பு நடிக்கிறீங்க அப்படின்ட்டு சண்டை போட்டுட்டு இவங்களை வந்து தனியாக கூட்டிகிட்டு போயிட்டாங்க போல். தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு இப்போ அவங்க வாட்டில் நிம்மதியாக இருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கை பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்குது. பிறகு இருந்தாலும் அவங்களுடைய மனசு வந்து கேட்கல. அந்த கணவர் வந்து ரொம்ப நல்லவர் போல், இருந்தாலும் நம்மளுடைய தாய் தான் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூன்று தெரு தள்ளி இவங்க வீடு பார்த்து இருக்கிறாங்க. ஆனால் வந்து வாரத்துக்கு ரெண்டு மூணு நாட்கள் வந்து இங்கே வந்து தான் இருப்பாங்க. இப்படியே இவங்க வாழ்க்கை வந்து போய்கிட்டே இருந்திருக்கு. அவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா வராஹி என்ன தான் அதிசயத்தை கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதாவது அவங்க வீட்டில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கு. அதாவது மாமியார் கொடுமைகள் வந்து உச்சத்தில் இருக்கு இருந்திருக்கு. ஆனால் அந்த கணவருக்கு வந்து அதை புரிஞ்சுக்கிற சக்தியே கிடையாது. அவங்க பார்க்குற கண்ணோட்டம் வேற, அந்த மருமக பார்க்குற கண்ணோட்டம் வேற. இப்படியே தான் போய்கிட்டு இருந்திருக்கு. அந்த பெண் வந்து வராகியம்மனை மட்டுமே முழுசாக நம்பி, எனக்கு இந்த பிரச்சனை தீர்த்து வைத்தாயேன்னு முழுசாக நம்பி, என் கணவருக்கு வந்து எல்லாமே நீ தான் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற அதை சொல்லி சொல்லி வழிபாடு செய்திருக்கிறாங்க. இவங்க கிட்ட வந்து ஒரு படம் கூட கிடையாது. ஒரே ஒரு விளக்கு, அகல் விளக்கு மட்டும் வச்சு எதுவுமே பண்ணலையா. அவங்க பூஜை அறையில வந்து ஒரு அகல் விளக்கு மட்டும் வச்சு வராகியம்மனுடைய நாமத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. இருந்து இவங்க வாழ்க்கையில் இவ்வளோ வெற்றி அடைந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவங்க நாலஞ்சு வருஷத்து போராட்டம் தான் இவங்க வாழ்க்கையில் இருந்திருக்கு. இப்போ அந்த ரெண்டு வருடமாக தான் இவங்க நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய வாழ்க்கையை கேட்கும்போது நமக்கே மிகவும் ஆனந்தமாக இருக்குது. அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் தொண்ணூறு சதவீதம் எல்லாருமே இந்த மாமியார் பிரச்சனை, மருமக பிரச்சனை எல்லார் வீட்லேயும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் கிடையாது. அதாவது ஒரு மருமகளுக்கோ அல்லது மாமியாருக்கோ, ஒரு சில பேர் வீட்டில் வந்து மாமியார் ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க, மருமக ரொம்ப இதாக பேசுவாங்க. ஒரு சில வீட்டில் வந்து மருமக தான் ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க, மாமியார் ரொம்ப பேசுவாங்க. ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு விதமாக வந்து மாறுபடும். அந்த நல்லவங்களுக்கு வந்து சப்போர்ட் அதிகமாக கிடைக்காது. ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பொண்டாட்டி பேச்சு கேட்டு அம்மாவை கொடுமைப்படுத்துறவங்களும் இருக்கிறாங்க, அம்மாவை தப்பாக பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க. அதே போல் ஒரு சில பேர் வந்து பொண்டாட்டி பேச்சு கேட்காம அம்மா பேச்சு மட்டும் கேட்டு பொண்டாட்டியை கொடுமைப்படுத்துறவங்களும் இருக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கத்தான் செய்கிறாங்க. ஸோ அவங்கவுங்க குடும்பத்தில் ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொரு விதம் மாதிரி இருக்கும். ஆனால் அந்த நல்லவங்களாக இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நிரூபி நிரூபிக்கிறதுக்கு எந்த ஒரு சாட்சியுமே இருக்காது. அப்படி இருப்பவர்களுக்குலாம் ரொம்ப கவலைப்பட்டு கடவுள்கிட்ட போய் தான் மண்டியிடுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த பெண் வந்து இவங்க எவ்வளவோ முயற்சி செஞ்சாலும் அது முடியல. கடை கடைசியில் வந்து வராகியம்மனை மட்டும் நம்பி இவங்க முயற்சி செய்து இவங்க வாழ்க்கையில் வந்து இப்போ ஒரு நல்லா நிம்மதியாக இருக்கிற வாழ்க்கையில் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதாவது தனித்தனியாக தான் இருக்கிறாங்க. இப்போ அவங்க குடும்பம் வந்து தனித்தனியாக போயிடுச்சு. அவங்க வந்து விலகிட்டாங்க. அவங்க மாமியார் வந்து முழுக்க முழுக்க விலகிட்டாங்க. ஆனால் வந்து இப்போ அவங்க உறவுகள் நல்லா இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தினமும் வீட்டுக்குள்ளே இருக்கிறனால தான் பிரச்சனை. இப்போ தனித்தனியாக இருந்து அவங்களுடைய உறவு வந்து சுகமாக போய்கிட்டு இருக்கு, அதாவது ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. நான் வாரத்துக்கு ஒரு நாள் தான் போவேன், என்னுடைய கணவர் வந்து ரெண்டு மூணு நாள் போவாங்க, போயிட்டு அவங்க அம்மா பார்த்துட்டு வருவாங்க, அந்த மாதிரி சொன்னாங்க. ஸோ அவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இப்போ வராகின்னு நிறைய அவங்க வாழ்க்கையில் வந்து மாற்றி அமைத்து கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி தான் நிறைய பெண்களுக்கு வந்து வராஹி amman வந்து நல்ல நம்பிக்கையும் நல்ல ஒரு தைரியத்தையும் அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா வராஹி பக்தர்கள் கட்டாயமாக இந்த பதிவை பார்த்து உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக மாறும் அப்படிங்கிறத நம்புங்க. ஏன்னா எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஒவ்வொரு குடும்பத்திற்குமே ஒவ்வொரு வித பிரச்சனைகள் இருக்குது. ஒரு சில பேருக்கு வந்து கணவனே சரியில்லாமல் இருப்பாங்க, ஒரு சில பேருக்கு மாமியார் சரியில்லாமல் இருப்பாங்க, ஒரு சில பேருக்கு மாமனார் சரியில்லாமல் இருப்பாங்க. எல்லாமே நல்லா சிறப்பாக அமைந்திருப்பவர்களுக்கு நாத்தனார் இந்த மாதிரி சரியில்லாமல் இருப்பாங்க. சரி, எல்லா உறவும் நல்லா அமைந்திருக்கு அப்படின்னா பெத்த பிள்ளைங்க சரியில்லாமல் இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து வாழ்க்கையில இருந்து கொண்டே தான் இருக்கும். யார் மூலமாவது வாழ்க்கையில வந்து பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும். அந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு வராஹி வந்து நல்லா ஒரு துணிச்சலும் நல்ல தைரியத்தையும் கொடுத்துருவாங்க. அதே போல் பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த பண பிரச்சனையும் சரியாகும். நீங்கள் எப்போது வந்து கடவுளை நம்பிக்கையோட, நீங்கள் வராஹி amman மட்டும் நான் சொல்லலை, எந்த கடவுளை நீங்கள் நம்பி வழிபாடு செஞ்சாலும் முழு நம்பிக்கையுடன் முழு மனதோடு நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் சீக்கிரமாக கிடைக்கும். நம்ம ஒரே நாளில் நமக்கு எல்லாம் மாறும்னு சொல்ல முடியாது. இந்த பெண், நான் சொன்ன பெண்ணுக்கு வந்து ஒரு ஐந்து வருடமாக இது பிரச்சனை இருந்திருக்கு. அதாவது இவங்களுக்கு திருமணமாகி ஐந்து வருடங்கள் கிட்ட ஆகுது. ஒரு நாலு டு ஐந்து வருடமாக பிரச்சனை இருக்குது. ஆனால் இவங்க இந்த ரெண்டு வருடமாக தான் பார்த்தீங்கன்னா இவங்க நிம்மதியாக இருக்கிறாங்க. அதாவது இந்த ரெண்டு வருடமாக தான் பார்த்தீங்கன்னா வராகியனை வழிபாடு செஞ்சு வராஹி amman மேலே நம்பிக்கை வைத்து கொஞ்ச நாள் காத்திருந்து அதற்கப்புறம் தான் இவங்களுக்கு மாறி இருக்கு. இவங்களுக்கும் உடனே மாறலை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் இவங்களுடைய பிரச்சனை வந்து இவர் வீட்டுக்காரருக்கு, அதாவது இந்த பெண்ணோட கணவருக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதனால் ஒவ்வொருத்தருக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சொல்யூஷன் கட்டாயமாக கிடைக்கும். எப்போதுமே நம்பிக்கையுடன் தைரியத்துடன் இருங்க. எல்லா வித பிரச்சனையுமே தீரும், எல்லா வித வேண்டுதலும் நமக்கு நடக்கும். நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணாலும் அது கட்டாயமாக நடக்கும். நமக்கு வந்து தைரியமும் நம்பிக்கையும் அதிகமாக இருக்க வேண்டும். எப்போதுமே ஒரு பெண் வந்து அந்த வீட்டில் தைரியமாக இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டில் எந்த வித பிரச்சனையும் யாரையாலும் நமக்கு வந்து தொந்தரவுகள் வராது. எல்லாத்தையும் வந்து சரி பண்ண முடியும். எப்போதுமே பெண்கள் வந்து தைரியமாக இருக்க வேண்டும். அது வராஹி பக்தர்கள் நான் எப்போதுமே சொல்கிறது, வராஹி பக்தர்கள் அதுவும் ரொம்ப தைரியமாக இருக்க வேண்டும். ஏன்னா வராகினே ஒரு போர் தலைவி. அவங்க ஒரு போர் தலைவி, ஒரு படத்தளபதினா அவங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் அவங்க படத்தளபதியாக இருப்பாங்க. அந்த தைரியம் அந்த பக்தர்களுக்கும் இருக்கத்தான் செய்யும். அதனால தைரியமாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். அதுவும் ரொம்ப முக்கியம். நம்ம பக்கம் தப்பு வச்சுட்டு நம்ம வந்து கடவுளை போய் கும்பிட்டோம் அப்படின்னா நமக்கு தான் அது வந்து எதிர்மறை ஆற்றல் வரும், நமக்கு தான் வேறு ஏதாவது பிரச்சனை வரும். நம்ம பக்கம் எந்த ஒரு தவறு இருக்கக்கூடாது. இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த பெண் வந்து வீட்டு வேலையை சரியாக தான் பார்க்குது, ஆனால் அதில் குறை. அந்த பெண் மேலே எந்த தவறும் இல்லை. ஆனால் அந்த பெண்ணை சுற்றி தவறுகளாக நடக்கும்போது அந்த பெண்ணால் ஒன்றும் செய்ய முடியல. அப்படி இருக்கும்போது அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கும் போது அந்த பெண் அந்த பெண்ணுக்கு வந்து எல்லாமே பாசிட்டிவாக அமைந்தது. அதான் நம்ம பக்கம் நியாயம் தர்மம் எல்லாம் சரியாக இருக்கும்போது நம்ம கடவுளை வந்து மண்டிட்டு கேட்கும்போது நமக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் நேர்மையாக இருந்தால் வெற்றி பெறலாம். கடவுளே நமக்கு துணையாக இருப்பாங்க. கடவுள் எப்போதுமே தர்மம் பக்கம்தான் இருப்பாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தது லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்துக்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற நிறைய ஆன்மீக தகவல் பார்த்து கொண்டே இருக்கலாம். நன்றி.